வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் 18 சித்தர்களின் வரிசையில் அகத்தியர் சித்தருடைய வாழ்க்கையில் நடந்த சில செய்திகளை அறிவோம். அகத்தியர். மனமது செம்மையானால் மந்திரம் செபிக்க வேண்டா, மனமது செம்மையானால் வாயுவை உயர்த்த வேண்டா, மனமது செம்மையானால் வாசியை நிறுத்த வேண்டா, மனமது செம்மையானால் மந்திரம் செம்மையாமே. அகஸ்தியர் ஞானம் 2 என்ற தொகுப்பில் இப்பாடல் இடம்பெற்றுள்ளது. சித்தர், சித்த வைத்தியம் இவ்விரு சொற்களை நினைத்தவுடன் நம் கண்முன் நிற்பவர் அகத்திய மாமுனிதான். முன்பு தேவர்களை வருத்திய அசுரர் இப்பொழுதும் வருத்த ஆரம்பித்து கடலுள் ஒளிந்து கொண்டனர். இந்த முறை அகத்தியர் தேவேந்திரன் வேண்டுகோளுக்கிணங்கி சமுத்திர நீர் முழுவதையும் குடித்துவிட அசுரர்களை இந்திரன் அழித்தான். அதன்பின் நீரை பழையபடி கடலுள் விடுத்தார். அகத்தியர் நீரின் மேல் படுத்தபடியே 12 ஆண்டுகள் கடுந்தவம் இயற்றி பல அரிய சக்திகளை பெற்றார். கயிலையில் நடந்த சிவபெருமான் திருமணத்தின் போது மக்கள் பாரம் தாங்காமல் வடதிசை தாழ்ந்து தென் திசை உயர்ந்தது. அதனால் அகத்தியரை வடதிசையினின்றும் தென் திசைக்கு செல்லுமாறு சிவபெருமான் கட்டளையிட்டார். அகத்தியர் தென் திசை நோக்கி செல்லுகையில் விந்திய மலையின் மிகுதியை தேவர்கள் அகத்தியருக்கு கூறினர். அதை கேட்ட அகத்தியர் அவ்விடம் வருகையில் விந்தியமலை மேருமலையுடன் மாறுபட்டு வழியில்லாது நிற்றலை அறிந்து அங்கு சென்றார். அகத்தியரை கண்ட விந்தியமலை பணிந்து சென்று நின்றது. தான் தென்திசை சென்று மீளும் வரையில் இவ்விதமே பணிந்து இருப்பாயாக என்று கூறி சென்றார். அகத்தியர் மறுபடியும் வடதிசை செல்லவில்லை. விந்தியமலையும் உயரவில்லை. ராமபிரானுக்கும் சிவகீதையை போதித்தார். ஸ்வேதன் என்பவன் பிணந்தின்னுமாறு பெற்றிருந்த சாபத்தை போக்கினார். தமக்கு வந்தனை வழிபாடு செய்யாது யோகத்தில் அமர்ந்திருந்த இந்திரத்துய்மன் என்பவனை யானையாகுமாறு சபித்தார். அகத்தியர் தென்திசை நோக்கி வரும் வழியில் ஒரு மரத்தின் தலை கீழாக தொங்கிக் கொண்டிருந்த முனிவர்களை பார்த்து, நீங்கள் ஏன் இவ்விதம் தொங்குகின்றீர்கள் எனக் கேட்டார். அதற்கு அவர்களும், எங்கள் சந்ததியில் அகத்தியன் என்ற ஒருவன் பிறந்து இல்லறமடையாது இருக்கின்றான். அதனால் எங்களுக்கு இந்த துன்பம் நேரிட்டது. அவன் எப்பொழுது திருமணம் புரிந்து கொள்கிறானோ அப்பொழுதுதான் இந்த சாபம் தீரும். அதுவரையில் இப்படியே இருக்க வேண்டியதுதான் என்று கூறினர். அகத்தியரும் தம் முன்னோர்களான அவர்களது சாபத்திற்கு அஞ்சி, நானே அகத்தியன், கூடிய சீக்கிரத்தில் இல்லறமடைந்து உங்களை இத்துன்பத்திலிருந்து நீக்குகிறேன் என்று கூறினார். பின்னர் விதர்ப்ப நாட்டை அடைந்து அவ்வரசன் யாகத்தில் பிறந்த லோபாமுத்திரையை அதிக பொருள் தந்து மணந்து தென்புலத்தார் கடனை தீர்த்தார். தென்திசை வந்த அகத்தியர் பொதிகை மலையின் கண் தங்கினார். முருகக் கடவுளின் ஆணைப்படியே தமிழுக்கு அகத்தியம் என்னும் இலக்கண நூலை இயற்றி தமிழை வளர்த்தார். அகத்தியர் இந்திரன் சபைக்குச் சென்றிருந்த போது இந்திரன் ஊர்வசியை நடனமாடச் செய்தான். சித்திரசேனன் யாழ் வாசிக்க நடனமாடும் ஊர்வசி இந்திரன் மகன் சயந்தனிடம் ஏற்பட்ட காதலால் தன்னிலை மறந்திருந்தாள். அதனால் அகத்தியர் சயந்தனையும் ஊர்வசியையும் பூமியில் பிறக்கும்படியாக சபித்தார். தன் மாணாக்கருள் ஒருவராகிய திரணதூமாக்கினி தொல்காப்பியர் அவரை அழைத்து விதர்ப்ப நாட்டிலுள்ள லோபாமுத்திரையை அழைத்து வர கட்டளையிட்டார். அவரும் எம்பெருமாட்டியை எப்படி அழைத்து வர வேண்டும் என்று கேட்க, அகத்தியர் முன் பின்னாக 4 அடி தள்ளி நின்றபடியே அழைத்து வா என்று சொல்லி அனுப்பினார். தமது குருவானவர் சொல்லியபடியே லோபாமுத்திரையை தொல்காப்பியர் அழைத்து வரும் பொழுது வைகை ஆற்றில் வெள்ளம் அதிகமாகி குரு பத்தினியை அடித்து கொண்டு போக முற்பட்டது. ஆபத்துக்கு பாபமில்லை என்று எண்ணியவராய் குருவின் வார்த்தையையும் மீறி ஒரு மூங்கிற்கோலை முறித்து நீட்ட லோபாமுத்திரையும் அதனை பற்றி கரை சேர்ந்தனள். தன் மனைவியை தாம் கூறிய முறைக்கு மாறாக அழைத்து வந்தமையால் கோபமுற்ற அகத்தியர் அவர்கள் இருவருக்கும் ஸ்வர்க்கம் கிடைக்காமற் போகக் கடவது என சாபமளித்தார். தாங்கள் ஒரு தவறும் செய்யாதிருக்கும் நிலையில் அகத்தியர் இவ்விதம் சபித்ததைக் கண்டு கோபமுற்ற தொல்காப்பியர், தவறே செய்யாத எங்களை சபித்தமையால் நீரும் சொர்க்கத்திற்கு போகாமல் இருப்பீராக என பதில் சாபமளித்தார். இதனால் மனம் வருத்தமுற்ற அகத்தியர் தொல்காப்பியர் தாம் இயற்றிய இலக்கண நூலை திறனாய்வு செய்ய அழைத்த போது மறுத்து அதனை ஆதங்கோட்டாசிரியன் என்பவனைக் கொண்டு கேட்கச் செய்தார். வாதாபி வில்வலவன் என்னும் அரக்கர் இருவரில் வில்வலவன் வேதியர் உருக்கொண்டு வழியிற் செல்லும் வேதியர் முனிவர் முதலானோரை விருந்துக்கு அழைத்து வாதாபியை ஆட்டுக்கறியாக சமைத்துப் படைத்து வாதாபியை திரும்ப அழைக்க அவன் அவர்கள் வயிற்றை கிழித்து வெளியே வருவதால் அவர்கள் மாழுவார்கள். முனிவர்கள் இதனை அகத்தியரிடம் முறையிட்டனர். அகத்தியர் அவர்களிடம் விருந்து உண்ணச் சென்றார். வில்வலவன் உணவு படைத்துவிட்டு அகத்தியர் வயிற்றிலிருந்த வாதாபியை கூப்பிட அகத்தியர் வாதாபே ஜீரணோபவ என்று வயிற்றை தடவ வாதாபி இறந்தான். தான் அழைத்தும் வாதாபி வராமை கண்டு நிலையை அறிந்த வில்வலவன் அகத்தியரிடம் மன்னிப்பு கோரினான். சிவபூசை செய்வதற்காக கமண்டலத்தில் அகத்தியர் கொண்டு வந்த கங்கை நீரை விநாயகர் காக உருக்கொண்டு சாய்த்துவிட கமண்டலத்திலிருந்து வழிந்து ஓடிய நீரே காவிரி என பெயர் பெற்றதாக புராணம் கூறும். இலங்கை மன்னர் இராவணனை தன் இசைத்திறத்தால் வென்றவர் அகத்தியர். விஷங்களுக்கு அஞ்சி இவரால் ரிக்வேதத்தில் ஒரு ஸ்லோகம் செய்யப்பட்டிருக்கின்றது. திருக்குற்றாலத்தில் விஷ்ணு ஆலயத்திற்கு சைவரான இவர் செல்ல முற்படுகையில் வைணவர்கள் தடுத்தனர். பின்னர் இவர் வைணவ வேடம் பூண்டு கோயிலினுள் சென்று நெடிது உயர்ந்திருந்த விஷ்ணு மூர்த்தத்தை தம் கையால் பிடித்து அமுக்கி சிவலிங்கமாக்கினார். தூங்கையில் எறிந்த தொடிதோட் செம்பியன் காலத்தில் காவிரி பூம்பட்டினத்தில் இந்திர விழாவை எடுப்பித்தார். இவர் காய்ச்சின வழுதி காலத்து முதற் சங்கத்தில் தலைமை புலவராய் வீற்றிருந்து தமிழை வளர்த்து அந்த சமயத்தில் அவ்வாறு வளர்த்து வருகையில் மதுரை கடல் கோளால் அழிந்தது. குமரியாற்றின் அருகே இருந்த 49 நாடுகளும் அழிந்ததாக இறையனராகப் பொருளில் காணப்படுகிறது. புதுச்சேரிக்கருகில் உள்ள ஒழுகரை உழவர்கரை இல் அந்த இடத்தில் ஆசிரமம் அமைத்து தங்கினாரெனவும் வேதபுரி பல்கலைக்கழகத்தில் தமிழை போதித்தாரெனவும் அவர் தங்கியிருந்த பகுதி அகத்தீஸ்வரம் என்று அழைக்கப்பட்டு அங்கு ஒரு பெரிய சிவாலயம் கட்டப்பட்டது. அது அகத்தீஸ்வரம் உடையார் ஆலயம் எனப்பட்டது என்றும் கூறுகின்றது. இவர் பெயரால் ஆகாயத்தில் உள்ள நட்சத்திரம் ஒன்று கடல் நீரை உதயத்தில் வற்றச் செய்யும் என்று கூறப்படுகிறது. அகத்தியருக்கு இத்மவாகு அல்லது திருடன் என ஒரு குமரன் உண்டு என கூறப்படுகிறது. இங்கு கூறப்படும் கதைகள் அனைத்தும் புராணங்களில் சுட்டப்படும் அகத்தியர் என்பவர் பற்றியவையே ஆகும். ஆயினும் அகத்தியர் எனும் பெயர் கொண்ட அறிஞர்கள் பல்வேறு காலகட்டங்களில் வாழ்ந்து பல்வேறு இலக்கியங்களை இயற்றியுள்ளனர். அகத்தியர் என்னும் பெயருடையோர் பலர் இருந்தனர் என்பதையும் கீழ்வரும் பெயர்கள் குறிக்கின்றன.
பொதியமலை அகத்தியர், முத்தூர் அகத்தியர், வாதாபி அகத்தியர், லோபாமுத்திரை அகத்தியர், மைத்திரா வருண அகத்தியர், மானிய அகத்தியர், அம்ப அகத்தியர், ஆவிர் பூ புத்திரர் அகத்தியர், கந்தருவன் புத்திரர் அகத்தியர், ஏழு முனிவர்களில் ஒருவராகிய அகத்தியர், புரோகித அகத்தியர், தொடிதோள் செம்பியன் காலத்து அகத்தியர், லோபாமுத்திரை அகத்தியர் 2, கோசல நாட்டு அகத்தியர், பஞ்சவடி அகத்தியர், மலையமலை அகத்தியர், குஞ்சரகிரி அகத்தியர், இரண்டாம் துவாராபதி அகத்தியர், யசோமதி அகத்தியர், இரண்டாம் புரோகித அகத்தியர், காரைத்தீவு அகத்தியர், போதலகிரி அகத்தியர், தியோத்தமை அகத்தியர், பாவநாசமலை அகத்தியர், சித்த அகத்தியர், தேவார அகத்தியர், திருமாலை சிவனாக்கிய அகத்தியர், வல்ல அகத்தியர் என பல அகத்தியர் பெயர்கள் தமிழ் இலக்கியங்களிலும் புராணங்களிலும் பயின்று வருவதால் புராண அகத்தியரே அன்றி அவர் பின் தோன்றிய அகத்தியருள் ஒருவரே சித்தராய் அகஸ்தியர் ஞானம் பாடியிருக்க வேண்டும் என்ற முடிவுக்கு வரவேண்டியிருக்கிறது. தட்சிணாமூர்த்தி குருமுகம் 100 எனும் நூலின் மூலம் அகத்தியருக்கு தட்சிணாமூர்த்தி என்ற ஒரு பெயரும் உண்டு என்பது தெரிகிறது. சென்னையில் உள்ள கீழ்நாட்டு கையெழுத்து பிரதி நூலகம் தயாரித்துள்ள பட்டியலில் அகத்தியர் பெயரில் சுமார் 96 நூல்கள் காணப்பெறுகின்றன. பல அகத்தியர்கள் பற்றிய கருத்துக்கள் ஒன்றாக சேர்ந்து ஒரே அகத்தியருக்கும் சிறப்பாக தோற்றமளிக்கின்றன. எது உண்மை எது பொய் என்று பிரிக்க முடியாத அளவுக்கு கலந்து இருக்கின்றன. சித்தராய் விளங்கிய அகத்தியரை பற்றி அகஸ்தியர் காவியம் 12,000 வாயிலாக சில கருத்துக்களை மட்டுமே தெரிந்து கொள்ள முடிகிறது. வடக்கே இருந்து சமஸ்கிருதம் மட்டுமே அறிந்த அகத்தியர் விந்தியமலை காடுகளை கடந்து தெற்கே வந்து முருகனிடம் தமிழ் மொழி உபதேசம் பெற்றார். அவரிடம் இருந்தே ஞான நூல்களையும் கற்றார். அதன் பின் பாண்டிய நாட்டை அடைந்த அகத்தியர் காய்ச்சின வழுதி என்னும் அரசனின் அரசவையில் தமிழ்ச்சங்கத்தின் தலைவராக அமர்ந்தார். இக்காலத்தில்தான் கடல்கோள் ஏற்பட்டு மதுரையும் குமரியாற்றை அடுத்திருந்த 49 நாடுகளும் அழிந்தன. இந்த பிரளயத்தை பற்றியே அகத்தியர் தமது பெருநூல் காவியம் 12,000-த்தில் குறிப்பிடுகிறார். இந்த பிரளயத்தின் போது பெரும்பாலான தமிழ் நூல்கள் காணாமல் போய்விட்டன. கடலோரத்தில் மிதந்த நூல்களை மட்டும் திரட்டி கொண்டு வந்து அவற்றின் கருத்துக்களை அறிந்தோம் என்கிறார் அகத்தியர். கடல் பிரளயத்தில் தப்பி பிழைத்த அகத்தியர் பொதிகை மலையை அடைந்தார். அங்கு சித்தர்கள் பலர் இவரை வரவேற்றனர். அவருக்கு பல சீடர்கள் ஏற்பட்டனர். அகத்தியருக்கு வைத்தியர், என்ற முறையில் ஒரு தனி சிறப்பு ஏற்பட்டிருந்தது. நாடு முழுவதும் அவருடைய வைத்திய திறமையின் புகழ் பரவியது. கும்பமுனி, குருமுனி, பொதிகை முனி, தமிழ்முனி என்ற சிறப்பு பெயர்களும் அவருக்கு ஏற்பட்டன. ஆனால் அகத்தியர் வாழ்ந்த காலத்திலேயே அவருக்கு சீடர்களும் அபிமானிகளும் அகத்தியர் என்ற பெயர் வைத்துக்கொண்டு வைத்தியம் செய்தனர். நூல்களை இயற்றினர். பிற்காலத்தில் பலர் அகத்தியர் என்ற பெயரால் நூல்களை இயற்றினர். பிற்காலத்திலும் பலர் அகத்தியர் என்ற பெயரால் நூல்களை இயற்றி சேர்த்து விட்டனர். இன்று அகத்தியர் குறித்த சில செய்திகளை நாம் அறிந்தோம். அகத்தியர் திருவடிகளே போற்றி போற்றி. அகத்தியர் திருவடிகளே போற்றி போற்றி. அகத்தியர் திருவடிகளே போற்றி போற்றி. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. இந்த அகத்தியர் தோற்றம் பற்றி புராணங்களில் பலவிதமாக கூறப்படுகின்றது. தாரகன் முதலிய அரக்கர் உலகை வருத்த அவர்களை அழிக்க இந்திரன் வாயு, அக்னி முதலியவர்களுடன் பூமிக்கு வந்தான். இவர்களைக் கண்ட அரக்கர்கள் கடலில் ஒளிந்தனர். அரக்கர்களை கொல்ல கடல் நீரை வற்றச் செய்யுமாறு இந்திரன் அக்னிக்கு கட்டளையிட்டான். ஆனால் கடல் நீரை வற்றச் செய்தால் உலகத்தில் உள்ள அனைத்து நீர் வளங்களும் சுவறிவிடும் என கூறி அவனை சமாதானம் செய்தார் அக்னி. மறுபடியும் அரக்கர்களின் அட்டகாசம் அதிகரித்தது. கோபம் கொண்ட இந்திரன் அக்னியை பார்த்து, நீ சும்மா இருந்ததால் தான் இத்தகைய நிலைமை ஏற்பட்டது. அன்றே கடலை வற்றச் செய்திருந்தால் இந்நேரம் இத்துன்பங்கள் ஏற்பட்டிருக்காது. ஆகவே நீ வாயுவுடன் கூடிய பூமியில் போய் கும்பத்திற் பிறந்து கடல் நீரெல்லாம் குடிக்க கடவாய் என்று சாபமிட்டான். இந்திரனின் சாபப்படியே அக்னி வாயுவுடன் கூடி பூமியில் விழுந்து அகத்தியராய் அவதரித்தார். பூமியில் கடற்கரை அருகே மித்திரா என்பவரும் வருணர் என்பவரும் தங்கியிருக்கும் பொழுது இந்திரன் சாபத்தால் பூலோகத்திற்கு வந்த ஊர்வசியை இவர்கள் கண்டனர். ஊர்வசியின் அழகில் மனதை பறிகொடுத்த இருவரும் மிக காமம் கொண்டு தவித்தனர். இதன் காரணமாக ஒருவர் தம்முடைய வீரியத்தை குடத்திலிட்டார், மற்றொருவர் தண்ணீரில் விட்டார். குடத்திலிட்ட வீரியத்திலிருந்து அகத்தியரும் தண்ணீரிலிட்ட வீரியத்திலிருந்து வசிட்டரும் தோன்றினர். குடத்திலிருந்து தோன்றியமையால் அகத்தியர் கும்பயோனி, குடமுனி என்னும் பெயர்களை பெற்றார். இவரது இளமை காலம் பற்றிய தகவல் ஏதும் இல்லை. கல்வி கலைகளில் சிறந்து விளங்கிய இவருக்கு திரண தூமாக்கினி தொல்காப்பியர், அதங்கோட்டாசான், துராலிங்கன், செம்பூட்சேய், வையாபிகன், வாய்ப்பியன், பனம்பாரன், கழாரம்பன், அவிநயன், காக்கைப்பாடினி, நற்றத்தன், வாமனன் முதலிய மாணாக்கர்கள் இருந்தனர். வைத்திய நூல்கள் பெருந்திரட்டு, பஸ்மம் 200, நாடி சாஸ்திரம் பஷணி, கரிசில்பஸ்பம் 200 முதலிய வைத்திய நூல்களும், சிலசாலம், சக்திசாலம், சண்முகசாலம், ஆறெழுத்தந்தாதி, கர்ம வியாபகம், விதி நூன் மூவகை காண்டம், அகஸ்தியர் பூசாவிதி, அகஸ்தியர் சூத்திரம் 30 என்ற தத்துவ நூல்கள் இவரால் செய்யப்பட்டவையாக கூறப்படுகிறது. அகஸ்தியர் ஞானம் என்ற 4 தொகுப்பு பாடல்கள் சித்தர் பாடல் திரட்டில் காணப்படுகின்றது. அகத்தியம் என்ற 5 இலக்கணமும் அடங்கிய நூல் ஒன்று, அகஸ்திய சம்ஹிதை என்னும் வடமொழி வைத்திய நூலும் இவரால் செய்யப்பட்டதாக அறியப்படுகின்றது. சித்த வைத்தியத்திற்கு அவர் செய்த பணி அளவிடற்கரியது. இன்றைய மருத்துவ அறிஞர்களும் விடை காண முடியாது தவிக்கும் பல நோய்களுக்கும் மருத்துவ சந்தேகங்களுக்கும் சில ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தெள்ளத் தெளிவாக விளக்கம் கொடுத்துள்ளார். ஆனால் அவைகள் பழங்குப்பைகள் என்ற பெயரால் பயன்படுத்தப்படாமல் இருப்பதுதான் மிகப்பெரிய கவலையை ஏற்படுத்துகிறது. அகத்தியர் பெயரில் வெளியாகியுள்ள சமரச நிலை ஞானம் என்னும் நூலில் உடம்பில் உள்ள முக்கியமான நரம்பு முடிச்சுகள் பற்றிய விளக்கம் காணப்படுகிறது. அகஸ்தியர் 5 சாஸ்திரங்கள் என்ற நூலில் கிரிகை நூல் 64 என்ற பகுதியில் 18 வகையான மனநோய் பற்றியும் அவற்றின் இயல்புகளை பற்றியும் அவற்றிற்குரிய மருத்துவ முறைகளை பற்றியும் தெளிவாக விளக்கப்படுகின்றன. அகஸ்தியர் அஷ்டமாச்சித்து என்னும் நூலில் குழந்தைகளுக்கு ஏற்படும் தோஷங்களை பற்றிய குறிப்பு காணப்படுகிறது. மேலும் அகஸ்தியர் வைத்திய ரத்ன சுருக்கம் 360, அகத்தியர் வாகட வெண்பா, அகஸ்தியர் வைத்திய கொம்மி, வைத்திய ரத்னாகரம், வைத்திய கண்ணாடி, வைத்தியம் 1500, வைத்தியம் 4600, செந்தூரான் 300, மணி 4000, வைத்திய சிந்தாமணி, கர்ப்பசூத்திரம், ஆயுள்வேத பாஷ்யம். நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.